அப்போ நான் நரம்பு டாக்டர்கிட்ட கொண்டு போய் காட்டணும். காட்டும்போது அவங்க சொல்லிட்டாங்க, இது வந்து ஒரு வகையான சதப்பிடிப்பு, இது வந்து மருந்து மாத்திரைகளை சுகப்படுத்த முடியாது, நீங்கள் வந்து ஆப்ரேஷன் தான் பண்ணணும் அப்படி சொல்லிட்டாங்க. அது கேட்டதுலேருந்து எனக்கு ரொம்ப வேதனை, என்னால் தாங்கவே முடியலை. நான் பிரதர்கிட்ட வந்து ஜெபம் படித்தேன். பிரதர் என் மகன் மேலே கை வச்சு ஜெபம் படித்தாங்க. ஜெபம் பண்ணும்போது சொன்னாங்க, உங்களுக்கு மலை போல வந்திருக்குது, பனி போல ஆண்டவர் உங்களுக்கு மாற்றிருப்பாரு. இயேசுக்கே புகழ், இயேசுக்கே நன்றி, மரியே வாழ்க. என் பேர் நான்சி. என் மகன் கொஞ்ச நாளாக கழுத்தை சரிச்சு நடந்துட்டு இருந்தான். நான் அவன் விளாட்டுக்கு தான் அப்படி வச்சிருக்கான்னு சொல்லிட்டு நேராக வையின்னு சொல்லுவேன், வச்சிருவான். பிந்தி பிந்தி அவன் ரொம்ப சாய்க்க ஆரம்பிச்சிட்டான். அப்போ நான் நரம்பு டாக்டர்கிட்ட கொண்டு போய் காட்டணும். காட்டும்போது அவங்க சொல்லிட்டாங்க, இது வந்து ஒரு வகையான சதப்பிடிப்பு, இது வந்து மருந்து மாத்திரைகளை சுகப்படுத்த முடியாது, நீங்கள் வந்து ஆப்ரேஷன் தான் பண்ணணும் அப்படி சொல்லிட்டாங்க. அது கேட்டதுலேருந்து எனக்கு ரொம்ப வேதனை, என்னால் தாங்கவே முடியலை. நான் பிரதர்கிட்ட வந்து ஜெபம் படித்தேன். பிரதர் என் மகன் மேலே கை வச்சு ஜெபம் படித்தாங்க. ஜெபம் பண்ணும்போது சொன்னாங்க, உங்களுக்கு மலை போல வந்திருக்குது, பனி போல ஆண்டவர் உங்களுக்கு மாற்றிருப்பாரு, நீங்க எதை நினைச்சு கவலைப்படாதீங்க. மாதா என்னைய தந்து திருப்பாடல் நூத்தி முப்பதுல ரெண்டாவது வசனம், ஆண்டவரே என் மன்றாட்டுக்கு செவிசாயும், என் விண்ணப்ப குரலை உடைய செவிகள் கவனமுடன் கேட்கட்டும் அப்படின்னு சொல்லி இந்த எண்ணெயை எப்போதும் அவன் கழுத்துல போடுங்கன்னு சொன்னாங்க. நானும் அதே மாதிரி எப்பவும் இந்த ஜபத்தையும் படிச்சுட்டு ஜெபமாலையும் ஒப்பு கொடுத்துட்டே இருப்பேன். அப்படி நாங்கள் இங்கே ஒரு நாள் தங்கி புதன்கிழமை ஜபத்துல கலந்துட்டு நீங்கள் ஆஸ்பத்திரிக்கு போங்க அப்படின்னாங்க. நானும் என் மகனும் இங்கே ஒரு நாள் ஃபுல்லாக இருந்தோம். இருந்துட்டு புதன்கிழமை ஜபத்துல என் மகனை நான் முழுமையா ஒப்பு கொடுத்தேன். என் மகனுக்கு ஆப்ரேஷன்ல எந்த பிரச்சனையும் இல்லாம நல்ல மாதிரி அவனுக்கு சுகந்தாங்க. அது கழுத்து பக்கத்தினால நான் ரொம்ப பயந்தேன். அதுக்கப்புறம் ஆப்ரேஷன் நடந்துச்சு. அதுல எந்த பிரச்சனையும் இல்லாம இப்ப என் மகன் பரிபூர்ணமா சுகமா இருக்கான். கழுத்தை நேரா வச்சிருக்கான். இந்த அற்புதத்தை செஞ்ச இயேசு மரியாவுக்கு கோடான கோடி நன்றி.
இயேசுக்கே புகழ், இயேசுக்கே நன்றி, மரியே வாழ்க. என் மகன் பன்னிரெண்டாம் கிளாஸ் படிச்சிருந்தான். அவனுக்கு மார்க் கம்மி தான். இருந்தாலும் நாங்கள் ஒரு நல்ல ஒரு காலேஜை பார்த்தோம். அவங்க முதல்ல சரின்னு சொன்னாங்க. பிந்தி கவுன்சிலிங் நேரத்தில் ரெண்டு கட்டா பாடம் சொன்னாங்க. இருந்தாலும் எனக்கு கிடைச்சா நான் இங்கே வந்து நான் நன்றி சொல்ல வருவேன்னு சொல்லி நினச்சேன். அதே மாதிரி கவுன்சிலிங் எனக்கு அந்த காலேஜ் கிடச்சது. அதுக்கு இறைவனுக்கு ஒரு கோடான கோடி நன்றி.
இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி, மரியே வாழ்க. இரக்கத்தின் ஊற்று தியான இல்லத்தின் சாட்சிகள். சகோதரி ராஜலின் சொல்றாங்க, கெனிஸ்டன் கப்பல் ஏறாமல் இருந்தால் நான் அவருக்காக ஒவ்வொரு வாரமும் இரக்கத்தின் இல்லத்திற்கு வந்து விண்ணப்பம் செய்வேன். என்னுடைய விண்ணப்பத்தை சாட்சியாக மாற்றி கப்பல் ஏறச் செய்த என் தேவாதி தேவனுக்கு கோடான கோடி நன்றி.
சகோதரி அந்தோணி அம்மாள் சொல்றாங்க, கௌசி நல்லபடியாக சுகப்பிரசவத்தில் அழகான பெண் குழந்தையை பெற்றெடுத்தாள். மக்கட் செல்வம் ஆண்டவர் தரும் பரிசு என்ற இறைவார்த்தை கிணங்க நல்ல குழந்தை செல்வத்தை கொடுத்தேன். தேவாதி தேவனுக்கு கோடான கோடி நன்றி. சகோதரி ஜலஸ்கா சொல்றாங்க, அந்தோணி பிச்சை நல்லபடியாக கப்பல் ஏறச் செய்தேன். தேவாதி தேவனுக்கு கோடான கோடி நன்றி. சகோதரி வளர்மதி சொல்றாங்க, எனது மகள் டெசிலாவுக்கு மூன்று நாட்கள் காய்ச்சல், கழுத்து வலி, தொண்டை வலியுமாக இருந்தது. மாத்திரை மருந்து சாப்பிட்டும் கேட்கவில்லை. பிறகு பிரதரிடம் ஜெபித்தோம். அதன் பிறகு காய்ச்சல் குறைந்து பூரண சுகம். ஏசப்பா அவருடைய வார்த்தையை அனுப்பி சுகம் கொடுத்த கிருபைக்காக கோடான கோடி நன்றி. சகோதரி வளர்மதி இரண்டாவது சாட்சி சொல்றாங்க, எனது கண்ணின் அருகில் கருப்பு சதை போன்று இருந்தது. மருந்து போட்டும் கேட்கவில்லை. பிறகு பிரதரிடம் ஜெபித்தேன். பிரதர் சிலுவையை சதை உள்ள பகுதியில் வைத்து ஜெபித்தார்கள். புதுமை எண்ணெயும் எடுத்து போட்டு ஜெபித்தேன். பூரண சுகம். ஏசப்பா அவருடைய வார்த்தை அனுப்பி சுகம் தந்த கிருபைக்காக கோடான கோடி நன்றி. சகோதரி சாரா சொல்றாங்க, என் மகன் ஆண்டனி வயிற்று வலி வாந்தியினால் ரொம்ப கஷ்டப்பட்டான். நான் மருத்துவமனைக்கு கொண்டு செல்லும் வழியில் பிரதருக்கு போன் செய்தேன். பிரதர் உடனே என் மகன் காதில் போனை வைத்து ஜெபித்தார்கள். வாந்தி உடனே நின்றது. பிரதர் பயப்படாதே, ஒன்றும் செய்யாது என்றார்கள். அதே போலவே ஏசப்பா மருந்தும் நானே மருத்துவரும் நானே என்ற இறைவார்த்தைக்கு நாங்க தொட்டு சுகம் தந்த கிருபைக்காக கோடான கோடி நன்றி. சகோதரி அமளி சொல்றாங்க, எனது மகன் ஒரு வருடமாக கப்பல் ஏறாமல் இருந்தான். நான் அவனுக்காக ஒவ்வொரு வாரம் இரக்கத்தின் இல்லத்திற்கு வந்து கண்ணீரோடு ஜெபிப்பேன். என்னுடைய பொருளாதார தேவையை சந்தித்து எனது கண்ணீருக்கு பதில் தந்து கப்பல் ஏறச் செய்தேன். தேவாதி தேவனுக்கு கோடான கோடி நன்றி. சகோதரி அமளி இரண்டாவது சாட்சி சொல்றாங்க, எனது அக்காவின் மகனுக்கு கல்லடைப்பு இருந்தது. ஆனால் மருத்துவமனையில் அறுவை சிகிச்சை பண்ண முடியாது என்று சொல்லிவிட்டார்கள். நான் ஏசப்பாவிடம் பொருத்தனை செய்தேன். பிரதரிடமும் ஜெபித்தேன். இப்போது நல்லபடியாக அறுவை சிகிச்சை முடிந்து விட்டது. மருத்துவர் நோய் அற்றவருக்கன்றி நோய் உற்றவருக்கே தேவை, நீதிமான்களை அல்ல பாவிகளையே தேடி வந்தேன் என்று இறைவார்த்தை கிணங்க தொட்டு சுகம் தந்த என் தேவாதி தேவனுக்கு கோடான கோடி நன்றி. சகோதரி லதா சொல்றாங்க, ஆலந்தலையிலிருந்து எனக்கும் என் கணவருக்கும் உடல்நிலை சரியில்லாமல் இருந்தோம். இரக்கத்தின் இல்லத்திற்கு வந்து ஜெபித்தேன். புதுமை எண்ணெயும் எடுத்து போட்டேன். பூரண சுகம். ஏசப்பா உன் நடுவே நின்று நோயை அகற்றி விட்டார். உன் வாழ்நாட்களின் எண்ணிக்கையை நான் நிறைவு செய்வேன் என்று இறைவார்த்தையின்படி பூரண சுகத்தை தந்த என் தேவாதி தேவனுக்கு கோடான கோடி நன்றி.
சகோதரி லிவிண்டா சொல்றாங்க மணப்பாட்டிலிருந்து, எனது மகள் பனிரெண்டாம் வகுப்பு தேர்வில் அறுநூறு மதிப்பெண்ணுக்கு ஐநூற்றி பதினேழு மதிப்பெண்கள் எடுத்து வெற்றி பெறச் செய்தார். நல்ல அரசாங்க கல்லூரியில் இடமும் கிடைக்கச் செய்தார். இந்த ரெட்டிப்பான ஆசீர்வாதத்தை தந்த என் தேவாதி தேவனுக்கு கோடான கோடி நன்றி. சகோதரி லிவிண்டா ரெண்டாவது சாட்சி சொல்றாங்க, டெனி நல்ல சுகப்பிரசவத்தில் அழகான ஆண் குழந்தையை பெற்றெடுக்க செய்த என் தேவாதி தேவனுக்கு கோடான கோடி நன்றி. சகோதரி இன்னோசென்ட் சொல்றாங்க தூத்துக்குடியிலிருந்து, என் பேத்தி ரோசினி சிஎம்ஐ படிப்பில் நிறைய மதிப்பெண்கள் எடுத்து வெற்றி பெற்றார். இப்போது பிகாம் முடித்துவிட்டு எம்பிஏ படிக்க செய்த என் ஞானத்தின் ஊற்றா என் தேவாதி தேவனுக்கு கோடான கோடி நன்றி. சகோதரி ஜம்னா சொல்றாங்க, நான் நல்ல ஒரு இல்லம் கட்ட வேண்டும் என்று ஒவ்வொரு வாரமும் விண்ணப்பம் செய்வேன். என்னுடைய விண்ணப்பம் கேட்கப்பட்டு இப்போது ஒரு நல்ல இல்லிடம் கட்டி கொண்டிருக்கிறேன். ஆண்டவர் வீட்டை கட்டவில்லையெனில் அதை கட்டுவோரின் உழைப்பு வீணாகும். ஆண்டவர் நகரை காக்கவில்லையெனில் காவலர்கள் விழித்திருப்பது வீணாகும் என்ற இறைவார்த்தைக்கு நாங்க நல்ல ஒரு இல்லிடத்தை கட்டி தந்த என் தேவாதி தேவனுக்கு கோடான கோடி நன்றி. சகோதரி கெல்பா சொல்றாங்க வீரபாண்டிய பட்டணத்திலிருந்து, எனக்கு அல்சர் நோயினின்றும் அலர்ஜி புண்ணினின்றும் பூரண சுகம். பச்சிலையோ களும்போ குணம் அளிக்கவில்லை. ஏசப்பா அவருடைய வார்த்தையை அனுப்பி சுகம் தந்த கிருபைக்காக கோடான கோடி நன்றி. சகோதரி ராஜிலின் சொல்றாங்க, எனது மருமகள் அட்லீனுக்கு சுகப்பிரசவத்தில் அழகான பெண் குழந்தையை பெற்றெடுக்க செய்த என் தேவாதி தேவனுக்கு கோடான கோடி நன்றி. இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க.